வர முடியாதுன்னு என்று சொல்லக்கூடிய அந்த அதிகார தோரணை, எதோச்சதிகாரம் எங்க இருந்து வந்ததுன்னா அடிப்படையில இந்த எலெக்ஷன் கமிஷனுடைய அந்த மேனிப்புலேஷன், அதன் அடிப்படையில சொல்லப்படக்கூடிய விஷயங்கள். இது வந்து நிச்சயமா மக்கள் வந்து ஏதாவது இந்திய மக்கள் எப்பவுமே வந்து ஒரு அமைதியான சாத்வீகமான போக்கை கொண்டவர்கள் தான். ஆனா கடந்த கால வரலாறுகள் பார்த்தீங்கன்னா அது இந்திய சுதந்திர போராட்டத்துல கூட நம்ம ஒட்டுமொத்த தேசமும் கிளர்ந்து எழுந்ததுன்னு பார்த்தீங்கன்னா அது மாதிரி நடைபெறலை. அது அன்பார்ச்சுனேட்லி நம்ம வந்து மக்கள் வந்து ஒரு சாத்வீகமா எல்லாத்தையும் கடந்து போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா நம்ம சுத்தி நடந்த க நாடுகள்ல நடைபெற்ற போன்ற மக்கள் எழுச்சி வந்து நடைபெறாம போயிடும்லாம் நினைக்காதீங்க. நிச்சயமா நீங்க உங்களுக்கு தெரியும், நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல இந்திரா காந்தி அம்மையார் கொண்டு வந்த அந்த எமர்ஜென்சிக்கு பதிலாக மக்கள் வந்து நிச்சயமா பதில் கொடுத்தாங்க. நைன்டீன் செவன்டி செவன் எலெக்ஷன்ல வந்து அவர்களுக்கான அதே மாதிரி கடந்த